அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா rose milk. எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் வீட்டிலேயே இருப்பாங்க. இந்த வெயிலுக்கு லீவ் வேற விட்டாச்சு. வெளியே வாங்கி கொடுக்கறதுக்கு rose Milk நம்ம வீட்டிலேயே சிம்பிளா எப்படி செய்யலாம், அதுவும் ஒரு சத்தான சில ஐட்டங்கள்லாம் கூட சேர்த்து நம்ம உடல் குளிர்ச்சிக்கும் நல்லதான பொருள்கள்லாம் சேர்த்து செய்ய போறோம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். நான் பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சிருக்கேன். ரோஸ் எசன்ஸ் வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இப்போ ஈவினிங் செய்யறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குமேங்கிறதுனால நான் வந்து சாயந்தரம் ஊற வச்சேன். பாதாம் பிசின் ரெடியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸ். சப்ஜா விதைகளை வந்து அது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி, நம்ம செய்யறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி வச்சிருந்தாலே போதும், ரெடி ஆயிரும் நமக்கு. சீனி சர்க்கரை நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் கடல் பாசி ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கடல் பாசியை ஒரு 5 நிமிஷம் நம்ம தண்ணியில் ஊற வைக்கலாம். இதை அகரகர்னு சொல்லுவாங்க. நம்ம இதை ஒரு 5 மினிட்ஸ் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஜெல்லி. இப்போ இந்த அகரகர் பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசி நல்லா ஒரு 5 மினிட்ஸ் இருந்துருச்சு. இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியில் இதை போடுவோம். போட்டு அப்படியே கிண்டிகிட்டு இருப்போம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக அந்த இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு மட்டும் கொஞ்சமாக, சும்மா பேருக்கு ஒரு பிஞ்ச். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், அதுலேயே கரைஞ்சிரும் அது. இப்போ நல்லா இது கரைஞ்சிருச்சு கடல் பாசி. நம்ம எடுத்து இதை வடிகட்டிடுவோம். இப்போ இதுக்கு நான் ரோஸ் எசன்ஸ் வந்து கொஞ்சமாக கலருக்கு சேர்த்துக்கிறேன். கலர்ஃபுல்லாக நல்லா வாசமாக பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு இதுவாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம rose Milk செய்கிறதுனால இந்த ஜெல்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த எசன்ஸோடு சேர்த்து இந்த கலரில் இருந்தால் நல்லா இருக்குமேங்கிறதுனால நான் அந்த கலர் சேர்க்குறேன். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், எல்லாம் செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். நான் இன்னைக்கு இந்த பானையில் வச்சு தான் செய்ய போகிறேன். மிக்சிலலாம் அடிக்க போகிறது கிடையாது. தயிர் சிலுப்போம் இல்லையா, அந்த மத்து வச்சு இந்த பானையில் வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த பாலை முதல்ல இதில் நான் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். நல்லா சில்லுன்னு இருக்கு பால். நல்லா ஒரு 1/2 லிட்டர் பால் நல்லா சில்லுன்ட்டு எடுத்திருக்கேன். இது மோர் சிலுப்போம் இல்லையா, மோர் கடையிற மத்து தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம rose Milk எசன்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் தூக்கி எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் ரோஸ் மில்க்கு இந்த எசன்ஸ் வந்து சேர்க்குறோம். கொஞ்சம் வாசமும் இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம rose milk சிரப் சேர்க்க போகிறோம். சிரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை எல்லாமே சேர்த்தே இருக்கும். அதனால சர்க்கரையை நம்ம பார்த்து போட்டுக்கணும். நான் ஒரு 4 ஸ்பூன்லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு சர்க்கரை பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன், 1 2 3 4 ஸ்பூனே சேர்த்துக்கிறேன். ஏன்னா சிரப்பில் வேற சர்க்கரை இருக்கு இல்லையா, 4 எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சிலுக்க போகிறோம். மிக்சிக்கு பதில் தான் இதை செய்யறோம். நம்ம மிக்சியில் வந்து நல்லா போட்டு பிளண்ட் பண்ணுவோம் நம்ம. அது நல்லா நிறைய வரும். அது ஒரு மெத்தடு தான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் நமக்கு. நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா சிலுக்கணும். அவ்வளோதான், நல்லா நம்ம கடைஞ்சாச்சு. இப்போ இதில் என்னென்ன பொருள்லாம் சேர்க்கலாம், ஒவ்வொன்றா சேர்க்கலாம். சேர்க்க வேண்டிய பொருள் 2 ஸ்பூன் அளவுக்கு இது சப்ஜா விதைகளை நான் சேர்த்துக்கிறேன். பாதாம் பிசின் வந்து அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஜெல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் கை வச்சு பார்க்குறேன் பாருங்க, நல்லா ஒட்டிக்கிடுச்சு. அப்படியே அப்படியே ஒரு கீரல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஜெல்லியாக வந்துருச்சு. நல்லா கண்ணாடி மாதிரி டைமண்ட் மாதிரி இருக்குது. அழகாக பார்க்கும்போதே நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு சூப்பராக. இதை தான் இப்போ நம்ம ரோஸ் மில்கில் சேர்க்க போகிறோம். ஐஸ் கட்டியை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக இந்த சப்ஜா விதையை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அதில் சேர்த்ததுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இந்த பாதாம் பிசு அதுவும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜெல்லி, இப்போ ஒன்றுத்துல வந்து நான் இந்த ஜெல்லிங்கில் வந்து சேர்த்துறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ரோஸ் மில்கை இதில் சேர்த்துருவோம். அதே மாதிரி இதுலையும் சேர்த்துருவோம். இதுலையும் அந்த ஜெல்லியை வந்து சேர்த்துருவோம். அவ்வளவுதான் நம்மளோட இந்த சம்மருக்கு ஏற்ற rose Milk நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சூடு பிடிக்கும் இல்லையா இந்த வெயிலில், அந்த இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இது வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.